விஷ்ணுவோட இரண்டாவது அவதாரமான கூர்ம அவதாரம் பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். முதல் அவதாரமான மச்ச அவதாரம் பத்தின வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். கூர்ம அவதாரம் அப்படிங்கிறது விஷ்ணுவோட ஆமை உருவம். ஆனா இந்த கூர்ம அவதாரத்திலேயே இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. கூர்ம அவதாரத்தை மொத்தமா நாலு பகுதியா பிரிக்கலாம். முதல் பகுதி தேவேந்திரனோட சாபம். இரண்டாவது பகுதி பாற்கடல் கடையிறது. மூணாவது பகுதி பாற்கடலை கடைந்ததால் சிவனுக்கும் லட்சுமி தேவிக்கும் நேர்ந்த துயரம். நாலாவது பகுதி mohini அவதாரம். முதல் பகுதி தேவேந்திரனோட சாபம். தவ வலிமை பொருந்தின முனிவர் ஒருத்தர் தனக்கு வழங்கப்பட பூ மாலையை பத்திரமா வைக்கணும்னு அதை தேவர் உலகத்துக்கு கொண்டு வந்தாரு. அந்த மாலையை இந்திர தேவனோட கையில கொடுத்தாரு. ஆனா இந்திர தேவன் அந்த மாலையை கொஞ்சமும் மதிக்காம தன்னோட யானையின் தலையில வைத்தான். அந்த நேரம் யானை வேகமா நடந்தது. அப்போ மாலை தரையில விழுந்து மிதிப்பட்டு நாசமா போயிட்டுச்சு. இதை பார்த்து போன முனிவர் இந்திரன் உட்பட எல்லா தேவர்களுக்கும் சாபம் கொடுத்தாரு. சாபத்தினால் தேவர்கள் எல்லாரும் தங்களோட வலிமையை இழந்திட்டாங்க. முனிவர் தன்னோட சாபத்துக்கான விமோசனம் அமிர்தத்தை உண்டா மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அந்த அமிர்தம் பாற்கடலுக்கு உள்ள இருக்கும். அது ரொம்ப ஆழத்துல இருக்கும். அதை அவ்வளவு எளிதா எடுக்க முடியாது. அதனால தேவர்கள் எல்லோரும் பாற்கடலை கடைய போனாங்க. இரண்டாவது பகுதி பாற்கடல் கடையிறது. பாற்கடலை கடைய மேரு மலை கடையிற மத்தா மாத்துனாங்க. அது மட்டுமில்லாம சிவனோட வாசுகி பாம்பு அவங்களுக்கு கயிறை போல உதவிடுச்சு. ஆனா அந்த பாற்கடலை கடைய தேவர்களுக்கு சக்தி இல்ல. இதனால அவங்க அரக்கர்களோட உதவிய நாடினாங்க. அரக்கர்களும் அவங்களுக்கு உதவ முன்வந்தாங்க. ஆனா அந்த அமிர்தம் தங்களுக்கு வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை தேவர்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைச்சதுன்னா அது பெரிய தப்பா மாறிடும். எதனால அப்படின்னா அசுரர்களோட அசுரர் குணம் உலகத்தை நல்ல வழியில கொண்டு போகாம அழிவை நோக்கி கொண்டு போய்விடும். அதனால உலகத்தை காப்பாத்த உருவான கடவுளான விஷ்ணு அரக்கர்களுக்கு அமிர்தம் கிடைக்கக்கூடாது அப்படின்னு எண்ணி தன்னோட கூர்ம அவதாரத்தை அந்த நேரம் எடுக்க முடிவெடுத்தார். அதுபடிதான் ஆமை உருவில் உருவாக ஆரம்பிச்சாரு. அதே நேரம் அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைய ஆரம்பிச்சாங்க. ஆனா அசுரர்களுக்கு சக்தி அதிகம் இருந்ததுனால மேருமலை ஒரு பக்கமா நகர ஆரம்பிச்சுது. இதனால ஆமை உருவத்துல இருந்து விஷ்ணு மலைக்கு கீழே நங்கூரம் மாதிரி மலையை நகர விடாம தடுத்தாரு. அந்த பாற்கடலை கடையும் பொழுது இந்திரனோட ஐராவதம் அப்படிங்கிற வெள்ளை யானை வெளிவந்தது. அதுக்கு அடுத்ததா கற்பக விருட்சம் வெளிவந்தது. அப்சரஸ் பல பேர் உள்ள இருந்து வந்தாங்க. அது மட்டும் இல்லாம தன்வந்திரி அப்படிங்கிற மருத்துவர் வாருணி அப்படிங்கிற தேவதை எல்லாரும் வந்தாங்க.
பாற்கடலை கடையும் பொழுது வந்த பொருள் எல்லாத்தையும் அசுரர்களும் தேவர்களும் பங்கு போட்டாங்க. மூணாவது பகுதி பாற்கடலை கடைந்ததால் சிவனுக்கும் லட்சுமி தேவிக்கும் நேர்ந்த துயரம். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த பாம்புக்கு அழுத்தம் அதிகம் கொடுக்க ஆரம்பிச்சதுனால அந்த பகுதி முழுவதும் பாம்போட ஆலகால விஷம் பரவ ஆரம்பிச்சுது. இதனால எல்லாரும் மயங்கி விழுந்துடாங்க. அந்த விஷத்தோட தன்மையை உணர்ந்த சிவன் ஆலகால விஷத்தை முழுவதுமா உறிஞ்ச ஆரம்பிச்சாரு. சிவன் ஆலகால விஷத்தை உரிகிறது பார்வதிக்கு தெரிய வந்ததுமே பார்வதி தன்னோட கையால சிவனோட கழுத்தை நெருக்குனாங்க. அதனால் ஆலகால விஷம் சிவனோட தொண்டையிலேயே நின்னுடுச்சு. ஷூ சிவனோட கழுத்து பகுதி வரை விஷம் பரவுதானால சிவன் கழுத்து வரை நீல நிறமா மாறிடுச்சு. மறுபடியும் பாற்கடலை கடையும் பொழுது இன்னும் சில அபூர்வ பொருட்கள் அதுல இருந்து வந்தது. அதுல அழகே உருவான பல செல்வங்களுக்கு அதிபதியான லட்சுமி அவதரிச்சாங்க. அந்த லக்ஷ்மியோட அழகுல அங்க இருந்த எல்லாரும் ஒரு கணம் மயங்கிடாங்க. லக்ஷ்மியை அசுரர்கள் அடைய நெருங்க போனாங்க. ஆனா லட்சுமி அவங்க கூட போக விருப்பப்படவில்லை. விஷ்ணு லக்ஷ்மியை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி தன்னோட வைகுண்டத்துக்கு காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டாரு. நாலாவது பகுதி mohini அவதாரம். கடைசியா அமிர்தம் வெளிவர ஆரம்பிச்சுது. அசுரர்கள் தங்களுக்கும் அமிர்தத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனா விஷ்ணு அமிர்தம் அசுரங்க கையில கிடைச்சதுன்னா உலகத்தை காப்பாத்த வேண்டிய தன்னோட பொறுப்பு நாசமா போயிட்டும் அப்படிங்கறதா உணர்ந்தாரு. அதனால் mohini அப்படிங்கிற பெண்ணோட உருவத்துக்கு மாறினாரு. அந்த mohini தன்னோட கையில அமிர்தத்தை வச்சிக்கிட்டு அதை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரிச்சு கொடுக்க போறத சொன்னதை அசுரர்களும் ஒப்புக்கொண்டாங்க. ஆனா mohini அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க, அசுரர்களுக்கு கொடுக்காம ஏமாத்தினாங்க. இது அசுரர்களுக்கு தெரியாது. அவங்க தங்களுக்கு mohini கொடுத்த பொருள் அமிர்தம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா சுபாகு அப்படிங்கிற அரக்கன் மட்டும் mohini அமிர்தம் எல்லாத்தையும் தேவர்களுக்கு கொடுத்துட்டு அரக்கர்களை ஏமாத்தி அமிர்தம் அரக்கர்கள் கைக்கு வராத மாதிரி பண்றதை பார்த்துடுறான். அது மட்டும் இல்லாம தேவர்களோட பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு அமிர்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிடுறான். இதை உணர்ந்த விஷ்ணு தன்னோட சக்கராயுததால சுபாகுவோட தலையை வெட்டிவிட்டாரு. ஆனா சுபாகு அமிர்தத்தை சாப்பிடத்தினால் அவனால தேவர்களுக்கு இணையான சக்தியை பெற முடிச்சது. அவனோட உடல் வெட்டப்பட்டது. ஆனா சாகாவரம் கொடுக்க கூடிய அமிர்தத்தை குடிச்சதுனால அவனுக்கு தேவர்களோட சக்தியும் வந்தது. இதை உணர்ந்த விஷ்ணு ஒரு பாம்பு வெட்டி சுபாகுவோட தலை கூட பாம்போட உடலையும் உடம்பு இருந்த பகுதில தலையையும் மாத்தி இணைத்தார். அப்படி இணைக்கப்பட்டு உயிர் கிடைத்தவங்கதான் ராகு கேது அப்படிங்கிற கிரக அந்தஸ்து உடையவங்க ஆனாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.